திருவள்ளூர் அருகே கோவிலுக்கு சொந்தமான குளத்தை தனிநபர் பெயரில் பட்டா வழங்கியுள்ளதால் பொதுமக்கள் யாரும் பயன்படுத்தக்கூடாது என கூறியுள்ளதால் அதிர்ச்சியடைந்த கிராம மக்கள் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் தவறுதலாக வழங்கப்பட்ட பட்டாவை ரத்து செய்ய கோவில் குளத்தை மீட்டு தரக்கோரி கிராம மக்கள் மனு அளித்தனர். திருவள்ளூர் மாவட்டம் பள்ளிப்பட்டு அருகே தியாகாபுரம் கிராமத்தில் 500க்கும் மேற்பட்ட குடும்பத்தினர் வசித்து வருகின்றனர். இந்த நிலையில் அந்த கிராமத்தில் பழமையான ஸ்ரீ அருள்மிகு பக்காரம்மன் கோவிலுக்கு சொந்தமான தீர்த்த குளம் உள்ளது. கோவிலுக்கு சொந்தமான இந்த குளத்தை பல ஆண்டுகளாக கிராம மக்கள் பயன்படுத்தி வந்துள்ளனர். இந்த நிலையில் கடந்த சில மாதங்களுக்கு முன்பாக வருவாய்த்துறை சார்பில் நில அளவை செய்த போது UDR கணக்கில் தனிநபருக்கு தவறுதலாக பட்டா பதிவாகியுள்ளது. இதனால் கோவிலுக்கு சொந்தமான குளத்தை அந்த தனிநபர் தனக்கு சொந்தமான நிலத்தில் குளம் அமைக்கப்பட்டுள்ளதால் இனி குளத்தை யாரும் பயன்படுத்தக்கூடாது என கூறியுள்ளதாக கூறப்படுகிறது. இதனால் அதிர்ச்சியடைந்த கிராம மக்கள் கோவிலுக்கு சொந்தமான குளத்தை தவறுதலாக தனிநபரின் பெயரில் மாறியுள்ள பட்டாவை ரத்து செய்து பழமையான கோவில் குளத்தை மீட்டு தரக்கோரி கிராமத்தைச் சேர்ந்த 100க்கும் மேற்பட்டோர் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்திற்கு வந்து புகார் மனு அளித்தனர்.
திருவள்ளூர் மாவட்டம் ஆர்கேபேட்டை தாலுக்கா தியாகாபுரம் கிராமம். அந்த கிராமத்தில் நான் வந்து 45 வருஷமாக இருக்கேன். எனக்கு பாட்டி வீடு அந்த ஊர் தான். எனக்கு தெரிஞ்சு அங்கே ஒரு குளம் இருந்தது. அது கோயில் குளம், பங்காரம்மா குளம். அந்த குளத்தை வந்து டெண்டர் எடுத்தும் கட்டடம் கட்டி விட்டு இருக்கிறாங்க. இடையில வந்து பொதுமக்களுடைய அனுமதி இல்லாமல் ஒரு தனிநபர் அந்த இடத்த வந்து பட்டா போட்டு ஆக்கிரமம் பண்ணியிருக்கிறாங்க. அந்த பட்டாவை வந்து குறிப்பிட்ட வருஷத்துக்குள்ளே 3-4 பேர் மேலே அது மாறி மாறி அந்த பட்டாவை வச்சுருக்காங்க. ஆனால் நாங்கள் என்ன பொதுமக்கள் என்ன கேட்குறோன்னா, அந்த இயற்கையிலே அங்கே இருந்த இடம் எங்களுக்கு திருப்பி தர மாதிரி நாங்கள் கலெக்டரை வந்து அணுகியிருக்கோம். அந்த கோயிலுக்கு எழுதி வைக்குமாறு நாங்கள் கலெக்டர்கிட்ட இப்போ மனு கொடுக்க வந்திருக்கோம்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம கமெண்ட் பண்ணுங்க.